இதுல இந்த யாராச்சும் சொல்ல சொல்லுங்க, இந்த யாரும் சொல்ல சொல்லுங்க, என்ன காரணம்னு சொல்ல சொல்லுங்க. ஏங்க பேரணிக்கு நடக்கக்கூடிய இடம் தானே இது. எல்லா கட்சியும் தான் பேரணி நடத்துறாங்க. காலை பதினோரு மணிக்கு அனுப்பிச்சிருந்தா பன்னெண்டு மணிக்கு நான் பேரணி முடிச்சு போயிருப்போம். எதுக்காக காவல்துறை தடுக்கணும்?
இப்ப நீங்க பார்த்த வீடியோ வந்து கடந்த நவம்பர் ஏழாம் தேதி சென்னையில புதிய தமிழகம் கட்சியுடைய ஆஹ், தலைமையில ஆஹ், தென் தமிழகத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள், இளைஞர்கள், வட தமிழகத்தை சேர்ந்த ஆஹ், பறையர் சாம்பவர் இன மக்கள், ஆதிதிராவிடர் மக்கள் அனைவரும் கலந்துகிட்டு நடத்திய பேரணி. அந்த பேரணியில் காவல்துறை செய்த அட்டூழியங்களும் அராஜகங்களும் இன்னும் நிறைய இருக்கு. அந்த அளவுக்கான அராஜகம் செஞ்சு பல்லாயிரக்கணக்கான பேரை கைது செய்து ஆஹ் கொட்டு மலையில மிகப்பெரிய கொடுமைக்கு ஆளாக்குனாங்க. காரணம் என்னன்னா, அருந்ததியர்களுக்கு ஆஹ் கடந்த இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பதாம் ஆண்டு வாக்குல வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களால் சட்டத்திற்கு புறம்பாக ஆஹ் வழங்கப்பட்ட மூன்று சதவிகித உள் ஒதுக்கீடு, மீதமுள்ள பதினைந்திலும் இவர்கள் பங்கு பெற்றுக்கலாம் அப்படிங்கிற அந்த முன்னுரிமை அடிப்படையிலான இடஒதுக்கீட்டு முறையை எதிர்த்து பாதிக்கப்படுகிற தரப்பிலிருந்து தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர் சமூக மக்களும் போராட்டத்தை முன்னெடுத்து தொடர் போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்படியான ஒரு போராட்டம் தான் நவம்பர் ஏழாம் தேதி நடந்தது. அதுலதான் போலீஸ் வந்து இவ்வளவு தூரம் அராஜகம் பண்ணாங்க. இப்ப சில தினங்களுக்கு முன்பு அந்த மூன்று சதவிகித உள்ஒதுக்கீடை பாதுகாக்கணும் அப்படின்னு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த ஆஹ் அமைப்பினர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, ஒரு பேரணி நடத்தினாங்க அதே இடத்துல.
நம்முடைய அருந்ததியர் மக்களுக்கு எந்த அளவுக்கு அரணாக திமுகவும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக நம்முடைய இதற்கு முன்னாடி பேசிய தலைவர்கள் ஐயா அதியமான் அவர்கள் உட்பட, அதனால தான் நான் ஒவ்வொரு தலைவரை பார்க்கும்போது சொல்லுவேன், ஒரு கண்ணுல வலி, ஒரு கண்ணுல வெறி தெரியுது. அதனால தான் இத்தனை தலைவர்கள் அருந்ததியர், இத்தனை அருந்ததியர் அமைப்புகள் எல்லாருக்கும் இந்த அருந்ததியர் மக்களின் விடுதலைக்காக, உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறாங்க.
அருந்ததியர் உள் இட ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணி நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ஈவேரா இணைப்பில் இருக்கீங்க, விவரங்கள்.
அப்போ நவம்பர் ஏழாம் தேதி இவ்வளவு அநியாயம் செய்து இவ்வளவு கொடுமைகளை செய்த காவல்துறையும் அரசும் இவங்க பேரணிக்கு பண உதவி செய்து ஆஹ் அந்த ட்ரம் செட் எல்லாம் வச்சு கொண்டாட்டமாக கோலாகலமாக அந்த இடஒதுக்கீட்டை கொடுத்தது திமுக. அந்த திமுகவை எதிர்த்து நாங்கள் போராடுகிறோம். கொடுத்த திமுக அந்த இடஒதுக்கீட்டை என்ன செய்யும்? போராட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அந்த அமைப்புக்கு? ஆனால் போராட்டம் நடத்துறாங்க. அதற்கு அனுமதி கொடுத்து அவ்வளவு ஆஹ் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அதை ஊக்குவிக்கிறாங்க. இதை விட பெருங்கொடுமை என்னன்னா, இரண்டு பெரும்பான்மை சமூகங்களான தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர் சமூகமும் இந்த இடஒதுக்கீட்டிற்கு எதிராக டெல்லி வரை சென்று போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்த மதிவேந்தன், மினிஸ்டர் மதிவேந்தன் இந்த போராட்டத்துல கலந்துக்கிறார். இது எப்படி சரியா வரும்? மூன்று சதவீத உள்ஒதுக்கீடும் முன்னுரிமை அடிப்படையில் வேலை வாய்ப்புங்கிற மிக கொடுமையான சட்டத்திற்கு புறம்பான ஒன்றை எதிர்த்து அதே பட்டியல் தொகுப்பில் இருக்கக்கூடிய ஆஹ் பெரும்பான்மை சமூகங்கள் போராடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சமூகம் அந்த இடஒதுக்கீட்டை ஆஹ் பாதுகாக்கணும்னு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, ஒரு பேரணி நடத்துறாங்க. அதில் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் கலந்து கொண்டால் இது யாருக்கான அரசு? அப்ப இந்த பாசம் ஏன் வருது? வெறும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு மட்டும் அனுமதி கொடுத்து கொண்டு இது பண்றது இல்ல. தன்னுடைய கூட்டணி கட்சிகள் எது பண்ணாலும் உடனே ஆணி இழிச்சுக்கிட்டு ஆஹ் அனுமதியை கொடுத்து அதை ஊக்குவிக்கிறதும், தங்களுக்கு பெருமை, தங்களுக்கு தாங்களே பேசப்படுகிற பெருமையை கேட்டு ரசிக்கிறதும் இந்த திராவிட மாடலுடைய மோசமான புத்தி. ஆனால் எதிர்கட்சிகளாக தங்களுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை, அநியாயங்களை யாராவது எதிர்த்து பேசினா, யாராவது இது பண்ணிட்டா அவர்களை காவல்துறையை வச்சு ஒடுக்குவதும் தடுப்பதும் அவர்களுடைய மோசமான புத்தி. அது வந்து பட்டவர்த்தனமா தெரியுது. தங்களுடைய மொழிக்காரர்கள் என்பதை தவிர வேறு என்ன நோக்கம் இருக்க முடியும்? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகங்களான தமிழ் சமூகங்கள் தங்களுக்கு பாதிப்பு இருக்குதுன்னு கத்துறாங்க, கதறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க, சட்டமன்றத்தை நாடுறாங்க, மக்கள் மன்றத்தில் இவ்வளவு பெரிய ஆஹ் வாதங்களை முன்னெடுத்து வச்சிருக்கிறாங்க. இதற்கு பதில் சொல்ல வேண்டிய, இதற்கு ஆஹ் பொறுப்பேற்க வேண்டிய தமிழ்நாடு அரசு நேரடியாக என்ன குற்றம் சுமத்துறோமோ அந்த குற்றம் சுமத்தப்படக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய ஆர்ப்பாட்டத்தில் அரசு புடைசூழ போய் கலந்து கொள்வது, அதற்கு அனுமதி கொடுப்பது, அதை ஊக்குவிப்பது, செய்தி வெளியிடுவது என்பது நேரடியாக தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட இந்த இரு பெரும் சமூகங்களுக்கு எதிரான மனநிலை என்பதை தவிர வேற என்ன இருக்க முடியும்? என்ன செய்யறது? எண்ணிக்கையில பெருசா இருந்து என்ன செய்ய முடியும்? இந்த சமூகங்களுக்கு ஓட்டு போட தெரியல. தேர்தல் நேரத்துல வந்து பாப்பனிய பூச்சாண்டி, சனாதன பூச்சாண்டி, ஆஹ் இந்திய தேசிய பூச்சாண்டி, அந்த பூச்சாண்டி இந்த பூச்சாண்டின்னு காமிச்சு இலவசமாக இவர்களை வாக்குகளை வாங்குவதற்கு ஆஹ் ஒரு யுக்தி வச்சிருக்கிறாங்க. அந்த படுகொலியில் விழுந்து ஆஹ் உழன்று தெரிந்து காலம் காலமாக ஏமாறுவதற்கு இந்த சமூகங்கள் தயாராக இருக்குது. அருந்ததியர் சமூகம் தெளிவா இருக்கிறாங்க. யாருக்கு ஓட்டு போடணும், என்ன, அதாவது டிமாண்ட் பண்ணி ஓட்டு போடணும், தங்களுடைய மொழிக்காரர்கள்ட்ட நம்மளுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற அந்த இது இருக்கு. இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய சில ஆஹ் கைக்கூலிகள், ஆஹ் சில அடிமை சேவகர்களை கையில வச்சுக்கிட்டு வடதமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை சமூகத்தை ஏமாற்றக்கூடிய யுக்தி திமுகவுக்கு தெரியுது. காலம் முழுக்க இவர்களை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தும் கூட எதிர்வினையாற்ற தெரியாத, ஓட்டு போட தெரியாத சமூகத்தை மதிக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்ன இருக்கு? ஓட்டு போட தெரிஞ்ச ஒரே காரணத்துக்காக தான் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு சமூகத்திற்கு இன்னைக்கும் அஞ்சு அமைச்சர் பதவி தர வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆனா அவங்க ஓட்டு போடுறது கிடையாது, திமுகவுக்கு ஓட்டு போடுறது கிடையாது, அவங்க திமுகவுக்கு ஓட்டு போடுற மரபே அவங்கள்ட்ட கிடையாது. ஆனால் அஞ்சு அமைச்சர் ஏன் அப்படி சொல்லி மிரட்ட தெரியுது, அப்படி சொல்லி பண்ண தெரியுது. ஆனால் இந்த சமூகங்களுக்கு அந்த விதமான அறிவு இல்லை. இவர்களுடைய அறியாமையை, இவர்களுடைய அந்த இயலாமையை பயன்படுத்தி கொண்டு, இவர்களுடைய அந்த ஏதிலித்தனத்தை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய மொழிக்காரர்களுக்கு வாரி வழங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, கல்வி அத்தனையுமான வாய்ப்புகளை பறிச்சு பிடுங்கி கொண்டு போய் ஒரு சமூகத்துக்கு கொடுத்து அவர்களை ஆஹ் ஊட்டி வளர்க்குறாங்க. நாமக்கல்ல நடந்த ஒரு ஆஹ் அருந்ததியர் சமூகத்தினுடைய கூட்டத்துல கலந்துகிட்டு தமிழ்நாடுடைய முதலமைச்சர், எல்லா சமூகத்திற்குமான முதலமைச்சர் என்று சொல்லிக் கொள்பவர், நாங்கள் என்னென்ன செஞ்சிருக்கோம் பாருங்க, உங்க சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய வளர்ச்சியை கொடுத்திருக்கோம் பாருங்க உங்களுக்கு அப்படின்னு மாறுதட்டி சொல்ல முடியுது. ஏன் இதே கூட்டத்தை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய கூட்டத்திலேயோ அல்லது பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய கூட்டத்திலேயோ போய் நின்று உங்களுக்கு நான் என்னென்ன செஞ்சிருக்கேன் பாருங்க, இவன் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம், நீங்க எல்லாம் ஆதி திராவிடரு, எங்களுக்கெல்லாம் மூத்தவங்க நீங்க தான், நீங்க தான் ஆதி, நாங்கெல்லாம் பாதி, அதனால உங்களை வாழ வைக்கிறதா எங்களுடைய முதல் முழு முதல் கடமைன்னு அந்த சமூகத்திற்கு அதை செஞ்சு அதை செஞ்சுன்னு சொல்ல முடியுமா? சொல்றதுக்கு துப்பு இருக்கா? சொல்ல மாட்டார். சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல் செஞ்சாதானே சொல்ல முடியும். செய்யவும் மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. ஆனால் இவர்களுக்கு செய்தே ஆகணும், சொல்லியே ஆகணும், அதை உச்சி முகர்ந்து கொண்டாடணும். இதே சட்டத்தை அமல்படுத்திய பொழுது கருணாநிதி அவர்கள் என்னுடைய பிறவி கடமையை செய்ததாக உணர்கிறேன் அப்படின்னு வாழ்த்து மடல் எழுதுறார் தங்களுடைய மொழிக்காரர்களுக்கு.
அப்ப தங்களுடைய மொழி பாசத்தை வேலை வாய்ப்பின் மூலமாக காமிச்சு அந்த சமூகத்தை வளர்த்து விடுவதற்கு கண்ணெதிரே கண்ணெதிர இருபெரும் தமிழ் சமூகங்கள் போராட அனுமதி கேட்டு அனுமதி மறுத்து இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி இவ்வளவு தூரம் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கி சித்திரவதை செஞ்சு ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிச்சு அநியாயம் செய்யற காவல்துறை சாமரம் வீசி எவ்வளவு கொண்டாட்டம், ஹாப்பி ஸ்ட்ரீட் பண்ணுவாங்கல்ல நிகழ்ச்சியில், அந்த மாதிரி இருக்குது. கலர் கலரா பலூன் பறக்குது, கலர் கலரா இது பண்ணுது, அமைச்சர் கலந்துகிட்டு உரையாற்றுகிறார், வாழ்த்து செய்தி போடுறாங்க, தங்களுடைய சேனல்ல செய்தி ஒளிபரப்புறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் ஒரு கண்ணு வெண்ணையெல்லாம் கிடையாது. தன்னுடைய மொழி பேசக்கூடிய சமூகத்தை வளர்த்து விட்டு தன் மொழிக்கு எதிரான தமிழ் சமூகமான இந்த இரண்டு சமூகங்களுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தி இந்த பெரும்பான்மை என்கிற எண்ணமே வரக்கூடாது, இவர்களுக்குள் சண்டை போட்டு இவர்களுடைய ஒருங்கிணைப்பே இருக்கக்கூடாது, இவர்கள் அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக அரசு பணிகளில் வந்துவிடக் கூடாது, இவர்களை ஒரு எல்லையிலேயே வச்சுக்கணுங்கிற அந்த குரூர எண்ணத்தை ஒரே கல்லுல ரெண்டு மாங்காமங்க பாருங்க. தங்க சொந்தக்காரவங்களையும் வளர்த்து விட்ட மாதிரி ஆயிடும். ஆஹ் தங்களை உணர்வு ரீதியாக தட்டி எழுப்பிட்டா, தங்களுக்கு அறிவு கண் கொண்டு முழிச்சிட்டாங்கன்னா நம்மளை அடிச்சு வீழ்த்திடுவாங்கிற இருக்கக்கூடிய இந்த இருவரும் சமூகங்களையும் அடிச்சு காலி பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு இந்த ரெண்டு மாங்காவை கருணாநிதி அடிச்சு விட்டு போயிட்டாரு. அதை தொடர்ந்து அவங்க மகன் பேரன்னு வரிசையா அடிச்சுட்டே இருக்கிறாங்க. இனியாவது விழிப்பு கொள்ளணும், இனியாவது யாருக்கு ஓட்டு போடணும், யார் நமக்கானவர்கள், யார் நம்மளுடைய வளர்ச்சியை விரும்பாதவர்கள், யார் நம்மள்ட்ட பத் ஆஹ் பச்சை பொய்களை சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த சமூகங்கள் புரிஞ்சுக்கிச்சுன்னா இருபது விழுக்காட்டிற்கு மேலான வாக்குகளை ஒரு தேர்தலில் மாற்றி போட முடியும் அப்படிங்கிற நிலை வந்ததுன்னா இங்க கதையே மாறும். நமக்காக போராடுபவர்களை விட்டுட்டு நம் பேரை சொல்லி ஏமாத்தி ரெண்டு சீட்டு மூணு சீட்டுன்னு வச்சு போய் அவங்கள சீட்டு வாங்கி எந்த பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு முட்டு கொடுத்து நிற்கக்கூடியவர்களுக்கு ஆதரவு நிலை என்பது எடுத்தால் இப்படித்தான் இப்படித்தான் காவல்துறையிட்ட அடி வாங்கணும், போராட அனுமதி கிடைக்காது. கண் எதிர்க்கவே இன்னொருத்தவங்களுக்கு போராட அனுமதி கொடுத்து ஆஹ் கூத்தும் கொண்டாட்டமாக நடக்கக்கூடிய போராட்டங்களை பார்த்து வெம்பி வெறும்பிச்சாகணும்.